எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. படிக்கட்டில் உட்காந்து முதல் ஒரு 5 ஆதியாகமத்திலேருந்து படிச்சுட்டு வரேன். உபாகமம் படிக்கும்போது தான் எனக்கு இந்த வார்த்தை வந்தது. முதல்ல 1லேருந்து 5 வரைக்கும் படிச்சுட்டேன். சரி, இன்னமும் கொஞ்சம் படிக்கலாமே, என்ன பண்ண போறோம், இன்னும் கொஞ்ச நேரம் படிக்கலாமே அப்படின்னு சொல்லி இந்த 6வது 7வது அதிகாரம் படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் பேசுறது நல்லாவே தெரிய ஆரம்பிச்சுது. ஏதோ எனக்குள்ள வித்தியாசம் மாறுதல் வர ஆரம்பிச்சுது. கர்த்தர் என்னோடு பேசின முதல் வார்த்தை என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு அதை வாசித்து காட்டுறேன். உபாகமத்தின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். இந்த வார்த்தையை கேட்கும்போது உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆசையா இருக்கும் இல்லையா? என்னோட கர்த்தர் பேசின முதல் முதல் வார்த்தை. கர்த்தர் பேசுறதுன்னா என்னன்னு எனக்கு தெரியாது அப்பா ஆண்டவர் பேசும்போது. ஆனா இந்த வார்த்தை என்னை படிக்கும்போது என் இருதயத்துல வந்து அது விழுந்தது. அது எனக்கு மிகவும் ஆறுதலா இருந்தது. நான் அதற்கு முன்னாடி அன்னைக்கு காலையில அன்னைக்கு நைட்டெல்லாம் நான் யோசித்து இருக்கேன், நம்ம அம்மா அப்பா எங்க இருக்கிறாங்கன்னு தெரியலையே, நம்ம தொலைஞ்சி வந்தவங்களாச்சே, இப்போ எந்த ஊர்ல இருக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு தெரியலையே, இங்க நம்ம இருக்கிறோமே, தனிமையில இருக்கிறோமே, இந்த சென்னை சிட்டில நமக்கு யாருமே தெரியாதே, இப்போ யாரோ ஒரு வீட்டுல வந்து நம்ம இப்படி உட்காந்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி நான் நைட்டெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அடுத்த நாள் காலையிலும் அதே நினைவோட எழுந்திருக்கிறேன். அதனால தானோ என்னவோ நான் வருத்தப்படுறேன், நான் வேதனைப்படுறேன், நான் அனாதையா ஃபீல் பண்றேன், எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் கவலைப்படுறேன்னு அந்த உண்மைங்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, கர்த்தர் இந்த ஒரு வசனத்தை எனக்கு கொடுக்கும்போது எனக்கு என்னவோ ஒரு பெரிய சொந்தம் என் பக்கத்துல வந்துட்ட மாதிரியும், கர்த்தரே என் பக்கத்துல நின்று நான் நேர்ல பார்த்துட்டு நீ கவலையே படாதம்மா நான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன மாதிரியும் ஒரு ஃபீல் எனக்குள்ள வந்தது. இந்த வார்த்தை நான் படிக்கும்போது நான் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன். எனக்குள்ள அழுகையும் ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் அழுக. ஒரு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆண்டவரே வந்து என்னை பார்த்து சொல்றாரு, ஒரு வார்த்தை சொல்றாரு. அந்த வார்த்தை பாருங்க எவ்வளவு அழகா சொல்லியிருக்கு இல்ல. பூச்சக்கரத்தில் உள்ள, பூச்சக்கரங்கிறது எது? இந்த உலகம்தான் பூச்சக்கரம். இந்த சகல ஜனங்களிலும் உன்னை எனக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். இது வந்து உங்களை அப்படி இப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, உன்னை உன்னை என்று ஆரம்பத்திலிருந்தே அதை பத்தி சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், சொல்ல முடியாத சந்தோஷம் இருந்தது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி பேசியிருப்பாரு இல்லையா? முதல் முதல்ல பேசின ஒரு வார்த்தைன்னும் போது எல்லாருக்குமே வந்து அது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி தான். அப்படிதான் கர்த்தர் வந்து நம்மளோடு பேசுகிறார் இல்லையா? எனக்கும் அப்படிதாங்க இருந்தது. முதல் முதல்ல கர்த்தர் என் கூட பேசும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஆறுதல். அன்னைக்கு உண்மையாவே எனக்கு அன்னைக்கெல்லாம் எனக்கு இனம் புரியாத ஒரு